நமஸ்காரம். இன்று சித்திரை மாதம் திருவாதிரை திருநக்ஷத்திரம், சுவாமி ராமானுஜருடைய திருநக்ஷத்திரம், அவதார நன்னாள், ஸ்ரீ ராமானுஜ ஜெயந்தி. 1017ஆம் ஆண்டு அவதரித்தார். 2017இல் 1000வது ஆண்டு கொண்டாடினோம். அது முடிந்து வேகமாக 7 ஆண்டுகள் ஓடிவிட்டன. 1007 ஆண்டுகள் முடிவுற்றன. பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்தவி ராமானுஜன் சரணாரவிந்தன் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. நமக்கு நல்ல வாழ்ச்சி வேணுமானால் ராமானுஜ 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 என்று அவருடைய திருநாமங்களை சொல்ல வேண்டும். அதைத்தான் ராமானுஜ நூத்தந்தாதி என்கிற 108 பாசுரங்கள் கொண்ட திவ்ய பிரபந்தம் கூறுகிறது. ஸ்ரீபெரும்புதூரில் அவதரித்தார். காஞ்சிபுரத்தில் வாசித்தார், படித்தார், வளர்ந்தார். பின்னர் ஸ்ரீரங்கத்தில் வாழ்ந்தார். 9 நூல்களை நவரத்தனங்களாக எழுதி கொடுத்தார். அவருடைய சம்பந்தம் பெற்ற அனைவருக்கும் முக்தி உறுதி என்பதையும் திரு அரங்கநாதனிடத்தில் பெற்று வைத்தார். பெருமானுடைய பிரதிஜையே பெற்றுக் கொடுத்தார். அவருடைய 1000வது ஆண்டு விழாவை கோலாகலமாக எல்லாரும் கொண்டாடினோம். திரும்பி பார்ப்பதற்குள் 7 ஆண்டுகள் ஓடிவிட்டன. இப்போதுதான் 2017 வந்தா போல இருக்கிறது. 24இல் இருக்கிறோம். அதற்குள் இந்த வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்கள்! நம் வாழ்க்கையில், பிறர் வாழ்க்கையில், பாரதத்தில், உலகத்தில் எத்தனையோ மாறுதல்கள். இதைப்போல் காலம் வேகமாகத்தான் ஓடப்போகிறது. இதை பற்றி நமக்கு ஒரு அழகான உபதேசத்தை ராமானுஜரே செய்திருக்கிறார். அவர் காலத்துல நடந்த ஒரு வரலாறு. ஒரு சீடர் அவரிடத்தில் வந்து, ஒரு அயன புண்ணிய காலம் வந்தது. அயனம் என்பது உத்தராயணம் தட்சிணாயனத்தை சொல்லுவார்கள். ஆடி மாசம் பிறந்தால் தட்சிணாயனம், தை மாதம் பிறந்தால் உத்தராயணம். அன்றைக்கு, அதாவது அந்த காலத்திலே ஓர் 6 மாதம் முடிவுற்று அடுத்த 6 மாதம் தொடங்கிற்று. அதைத்தான் அயன புண்ணிய காலம்னு சொல்லுவார்கள். விஷு புண்ணிய காலம்னு சொல்லவில்லையா? அதை போல இந்த அயனம் மாறிற்று, 6 மாசம் முடிந்ததுங்கிறதை அவர் குறிப்பால் சொன்னார்.
ராமானுஜருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி முகத்திலே தெரிந்தது. என்ன மகிழ்ச்சி என்று கேட்டபோது, வைகுந்தத்தில் பெருமானோடே சேர்வதற்கு தடங்கலாக நிறைய ஆண்டுகள் இருந்தன. அதில் ஒரு 6 மாதம் கழிந்தது. அதுதான் என் முகத்தில் இருக்கும் மகிழ்ச்சிக்கு காரணம். உள்ளம் மகிழ்கிறது, அகத்தின் அழகு முகத்தில் தெரிகிறது. அவர் என்ன நினைத்து மகிழ்ந்தார்? நாம் எத்தனை ஆண்டுகள் வாழப்போகிறோமோ அது கழித்துத்தானே வைகுந்தத்தை அடைய முடியும். அதுவரை அந்த ஆண்டுகள் எல்லாம் பெருமானை அடைவதற்கு தடங்கல் தானே. அந்த தடங்கலாக இருக்கும் ஆண்டுகளில் 6 மாசம் கழிந்தால் மகிழ்ச்சி தானே. வைராக்கியம்ங்கிற சிறப்பான நிலையில் இருந்து கொண்டு பேசுகிறார்கள். இது சரி. பெருமானை பற்றி நன்கு அறிந்து வைத்திருப்பவர்கள், முக்தி அடைய வேணுங்கிற விருப்பம் இருப்பவர்களுக்கு நல்ல வேளை 6 மாதம் தொலைந்ததே என்றிருக்கும். இதே இந்த 6 மாத காலத்தையும் இறைவனை பற்றி தெரிந்தே கொள்ளாமலோ, அவனை பற்றி நினைக்கலாமலோ, அவன் நாமங்களை சொல்லாமலோ கழிந்து விட்டனான்னு வைத்துக் கொள்வோம். 6 மாசம் ஓடி போனால் வருத்தம் தானே படுவோம். அறிய வேண்டியதை அறிந்து விட்டால் 6 மாதம் போனதற்கு மகிழலாம். அந்த 6 மாதத்தில் அறிய வேண்டியதை அறியாமல் போனால், ஓ 6 மாதத்தை தொலைத்து விட்டோமே, கழிந்து போயினவே என்று துன்பம்தான் படுவோம். அந்த துன்பம் பட்டுவிட்டால் கூட தேவலை. 6 மாசம் ஓடி போயிட்டு ஒன்னும் தெரியவில்லையே என்கிற நினைவு கூட, என்கிற ஒரு வருத்தம் கூட இல்லாமல் கழியுமானால் அப்புறம் நாம் பிறவி எடுத்த பயனை எப்படி அடைய முடியும்? கழிந்தது அதே 6 மாதங்கள். ஆனால் அதை பார்க்கக்கூடிய கோணம் மாறுபடுகிறது. அறிய வேண்டியதை அறிந்து செய்ய வேண்டியதை செய்து கொண்டு 6 மாதத்தை கழித்தால் திருப்திப்படலாம். செய்ய வேண்டியதை செய்யாமல் 6 மாதம் போய்விட்டால் இருக்கும் காலமே குறவு, ஆயுளே குறவு. அதிலும் தெரிந்து கொள்ள வேண்டியதை தெரிந்து கொள்ளாமல் 6 மாதம் கழிந்தால் வருத்தம் தானே வரும். இந்த விஷயத்தை தான் அன்றைய சுவாமி ராமானுஜர் நமக்கு உணர்த்தி விட்டார். திரும்பி பார்த்தால் 1000வது ஆண்டிலிருந்து 7 ஆண்டுகள் ஓடினது தெரியும்.
1000வது ஆண்டும் போது பலரும் பிரதிஜை எடுத்துக் கொண்டிருப்போம். 1000 ஆண்டுகள் கழிந்தன, இப்போதாவது ராமானுஜர் எப்படி வழிகாட்டினாரோ அப்படி வாழ வேண்டும் சொல்லி திரும்ப பார்ப்பதற்குள் 7 ஆண்டுகள் ஓடிவிட்டன. அப்படி வாழ்ந்தோமான்னு திரும்ப சிந்தித்து பார்த்தால், வாழ்ந்திருந்தால் சந்தோஷமாக இருக்கும். அப்படி வாழவில்லை என்றால் ஒன்று, இன்னும் 7 ஆண்டுகளை கழித்து விட்டோமே என்று சற்று துணுக்கென்றிருக்கும். ஆனால் இப்போதாவது உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும், இனிமேல் 7 நாள் கூட கடத்த மாட்டேன், 7 மாதங்கள் கூட வீணாக்க மாட்டேன், அவர் சொன்னபடிக்கு வாழ்வோம். அந்த உறுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சித்திரையில் திருவாதிரை இன்னும் பல ஆண்டுகள் கழியும். அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? அப்படி தெரிந்து நடந்தால் ராமானுஜர் திருவுள்ளம் மகிழும், அவர் திருவடிகள் வாழி.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.